புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம ஊர்ல சில பேர் உதவி பண்ணிட்டே இருப்பாங்க, ஆனா இன்னும் சில பேர் உதவி பண்றவங்களை ஏமாத்திட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரகமான மனிதர்களும் இருக்காங்க இல்லையா? அப்படி ரெண்டு பேரை பத்தின குட்டி ஸ்டோரியை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல நல்லசாமி கண்ணுசாமி அப்படின்னு ரெண்டு பேரு. நல்லசாமியும் கண்ணுசாமியும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நண்பர்கள் தான். இருந்தாலும் ரெண்டு பேருடைய குணமும் வேற வேற. நல்லசாமி ரொம்பவே நல்ல ஆளுதான். எல்லாருக்கும் உதவி பண்ணணும், வேண்டியவங்களுக்கு என்ன வேணாலும் செய்யணும் அப்படின்னு மனமாற நினைக்கிறவரு. கண்ணுசாமி நல்ல ஆள் தான், ஆனாலும் கொஞ்சம் சுயநலம் அதிகம். தனக்கு வேலையானா சரி, அடுத்தவன் எப்படி போனா என்ன அப்படின்னு நினைக்கிற ஆளு. அப்படி இருக்கிற போது ரெண்டு பேரும் வளர்ந்தாங்க. நல்லசாமி நல்ல தொழில் பண்ணி நல்லா சம்பாதிச்சாங்க. கண்ணுசாமியும் சம்பாதிச்சாருதான், இருந்தாலும் அதை சரியா சேர்த்து வைக்கிறதுக்கு அவருக்கு தெரியல. இப்படி போயிட்டே இருக்கிற போது ஒரு நாளைக்கு கண்ணுசாமி நல்லசாமியை சந்திக்கிறான். ஒரு இடத்துல பார்த்து ரொம்ப சோகமா இருக்கியே, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு நல்லசாமி கண்ணுசாமியை கேட்கிறாரு. ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து விவசாயம் பண்றதுக்கு பணம் வேணும், பயிருக்கெல்லாம் உரம் போடணும், அது கூட காசு இல்லாம இருக்கேன், எங்க போய் யாரை கேட்கறது அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசு கவலையா இருக்கு அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சோன்னே நல்லசாமி சொன்னாரு, இல்ல என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல நீ, நான் தந்திருப்பேனே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு கூட்டிட்டு போய் அவன் கேட்ட பணத்தை எடுத்து கொடுத்தாரு. ரெண்டு பேரும் ஒரு பரஸ்பரம் ரொம்ப அன்பா நன்றி சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டான் கண்ணுசாமி. அப்போ கிளம்பி வரும்போது நல்லுசாமிகிட்ட கண்ணுசாமி சொன்னாரு, இல்ல நான் உங்களுக்கு வந்து இதை சீக்கிரமாவே திருப்பி கொடுத்துட்றேன், அடுத்த அறுவடை வரும்போது பணம் லாபம் வரும் இல்லையா, அப்ப நான் நிச்சயமா கொடுத்துருவேன் அப்படின்னு. அதனால என்னப்பா லாபம் வரும்போது குடு, நீ வாங்கிக்கிறேன் அப்படின்னு நல்லசாமி சொல்லி அனுப்பிச்சிட்டாப்ல. இப்போ அடுத்த அறுவடையும் வந்தது. அறுவடை பண்ணி அந்த பயிரெல்லாம் வித்து காசும் சம்பாதிச்சுட்டான் கண்ணுசாமி. ஆனா நல்லசாமிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவே இல்லை. ஒரு அறுவடை போச்சு, ரெண்டு அறுவடை போச்சு, மூணாவது அறுவடை வந்துருச்சு. வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை, ஒரு ரூபா கூட வட்டியும் கொடுக்கல. நல்லசாமி வட்டிக்கு கொடுக்கல அப்படின்னாலும் கூட கைமாத்தா கொடுத்த காசை கரெக்டா திருப்பி கொடுக்கறது தானே நியாயம். மூணு அறுவடையா ஒண்ணுமே தரலையே அப்படின்னுட்டு இந்த நல்லசாமி மெதுவா கண்ணுசாமியை ஒரு நாளைக்கு போய் சந்திச்சு, இப்பவாவது நீ அந்த பணத்தை தருவியா, ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு கேக்குறாரு. இப்ப இந்த கண்ணுசாமி சொல்றான், உங்களுக்கு தரணும்னு தான் நான் ஒவ்வொரு தடவையா நினைச்சேன், ஆனா ஒவ்வொரு தடவையும் ஏதாவது செலவு வந்துருதா, அதனால அதுக்கு எடுத்து வைக்க முடியல, அடுத்த விளைச்சல்ல நிச்சயமா தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுசாமி ஊர்ல இருந்து கிளம்பி வெளியூருக்கே போயிட்டான். ஆனா குடும்பம் இங்கதான் இருக்கு. நல்லசாமிக்கு ரொம்ப கவலையா போச்சு. பல மாசம் ஆச்சு, வருஷங்களே தாண்டிடுச்சு, இன்னமும் வாங்கின பணத்தை திருப்பி தராம இருக்கிறானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதம் கழிச்சு கண்ணுசாமி ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போய் கேட்டாரு, இல்ல நான் வெளியூருக்கு போயிட்டேன், வியாபாரம் பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அதுல கொஞ்சம் நஷ்டம் ஆயிடுச்சு, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, சீக்கிரத்துல நான் அடுத்த வெள்ளாமை போட்டு வர்ற லாபத்துல இருந்து உங்களுக்கு எடுத்து தந்துடுறேன் அப்படின்னு இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசம் எட்டு மாசம் அப்படியே அந்த காலத்தை கடத்தி போய்கிட்டே இருந்தான் கண்ணுசாமி. நல்லுசாமியினுடைய வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் திட்டவே ஆரம்பிச்சுட்டாங்க, இப்படியா கொடுத்துட்டு ஏமாறுவ அப்படின்னு. பல தடவை முயற்சி பண்ணின நல்லசாமி இந்த தடவை எப்படியாவது கண்ணுசாமி கிட்ட கடனை திருப்பி வாங்கிடணுங்கிற முடிவோட அவர் வீட்டுக்கு வந்தாரு. என்னமாவது பண்ணி எனக்கு என்னுடைய பணத்தை கொடுத்துரு அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்ட உடனே அப்ப கண்ணுசாமி சொல்றா, உங்க பணம் இந்த இருக்கு பாருங்க அப்படின்னு கையை நீட்டுறா. அதுல ரெண்டு புளியங்கொட்டை இருந்துச்சு. எப்பா பணத்தை கேட்டா புளியங்கொட்டையை கொடுக்குறியே, இது நியாயமா அப்படின்னு. உங்க பணத்தை திருப்பி கொடுக்க போறதே இந்த ரெண்டு புளியங்கொட்டை தான் அப்படின்னு. இது எப்படிரா எனக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்ட உடனே இங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு தோட்டத்துக்கு போறான் கண்ணுசாமி. அங்க ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துக்குள்ள உங்க கையாலேயே இதை நீங்க வந்து விதைங்க, இதுக்கு மேல மண்ணை போட்டு மூடி தண்ணி ஊத்துவோம், சரி எல்லாம் பண்ணியாச்சு. இந்த புளியங்கொட்டை முளைச்சு மரமாகி புளி காய்ச்சல் கொடுத்து அதை வித்து அந்த காசை எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் திருப்பி அப்படின்னு அப்ப கண்ணுசாமி சொன்னான். நல்லுசாமி சொன்னா உடனே இதுக்கு நீ கொடுக்க முடியாது அப்படின்னே சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆரம்ப காலத்திலேயே உன்னைய பத்தி தெரிஞ்சும் கடன் கொடுத்தது என்னுடைய தவறாதான் இருக்கு, இதை வச்சு லாபம் சம்பாதிச்சு நீயே அந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு திருப்பி முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு நல்லுசாமி வெளியில வந்தான். ஆனா கொஞ்சம் காலம் கழிச்சு இந்த கொடுக்காத கடனை நினைச்சு கண்ணுசாமி தான் மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தான். எப்பவுமே அடுத்தவங்களை ஏமாத்துறதுங்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனா ஏமாற்றப்பட்டவங்களை விட யார் ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வலி வாழ்நாள் முழுக்க மனசாட்சியை உறுத்திக்கிட்டே இருக்கும். சிந்திக்கலாமா? நன்றி.